நமஸ்காரம். மகா கும்பமேளா நன்கு நடந்து பல கோடி பேர் சென்று நீராடி இருக்கிறார்கள். அத்தனை பேரும் ஓரிடத்தில் கூடுவது என்பதே ஒரு வியத்தகு விஷயம். பாரத தேசத்திலே அநேகமாக பலரும் வெளிநாடுகளிலிருந்தெல்லாம் வந்திருக்கிறார்கள். இது 12 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிறபடியால் இவ்வளவு பிரசித்தி, பெயரும் புகழும். ஆனால் இதை பார்க்கும்போது சிலருக்கு இப்படி ஒரு கேள்வி எழும், அதென்ன இத்தனை இன்னல்களுக்கு நடுவே அங்கு சென்று 5 நிமிஷம் குடுக்கி விடுவார்களா? அங்க ஒன்று நின்று கொண்டே இருக்க முடியாது. அதற்குள் பாபங்கள் எல்லாம் போய்விடும்னு நம்புகிறீர்களா? இது என்ன ஆச்சரியமான செயலா, அழகான செயலா, அசட்டுத்தனமான செயலா என்று சிலர் கேள்வி எழுப்பலாம். இந்த கேள்வி உண்மையாகவும் அவர்களுக்கு தோன்றியிருக்கலாம். அல்லது இதை சற்று இழுக்காக பேசுவோம், இதில் இருக்கக்கூடிய நம்பிக்கையை குறைப்போம் என்றும் பேசியிருக்கலாம். எப்படியும் இருக்கட்டும், பதில் ஒன்றுதான். 5 நிமிடங்கள் குளித்தால் பாபங்களெல்லாம் போய்விடும்னு நம்புகிறீர்களா என்று கேட்கும்போது, பாவங்கள் என்று உண்டு இல்லை என்று நம்பி கேட்கிறார்களா, நம்பாமலே கேட்கிறார்களா? பாவம் என்று ஒன்றே கிடையாது, எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை, அப்படி இருக்கும்போது அதை எப்படி தொலைத்துக் கொள்வது என்று கேட்டால் அதற்கு வேறு பதில். தாராளமாக கர்மங்கள் உண்டு, பாவம் உண்டு, புண்ணியம் உண்டுன்னு யாரும் நிரூபித்து விடலாம். ஒரு தப்புன்றதை செய்தால் அதனால் நமக்கும் தீமை, பிரத்தியாருக்கும் தீமை என்றால் அதன் பலனை, கர்ம பலனை அனுபவிக்காமல் போக முடியாது. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யும், தமக்கின்னா பிற்பகல் தாமே விளையும். இது பண்டை தமிழர் காலத்திலேருந்து இருக்கிற பண்பாடு, பாரதத்தின் ஒத்துக்கொள்ளப்பட்ட தத்துவார்த்தம். சரி, பாவங்கள் உண்டு என்று நம்பி ஒத்துக்கொண்டு அது இங்கு குளிப்பதால் போய்விடுமா என்று கேட்டால் அதற்கு பதில், பாவங்கள் என்பது கண்ணால் பார்க்கக்கூடியது அல்ல, அதிருஷ்டம்னு சொல்லுவார்கள். எப்போதும் திருஷ்டம் அதிருஷ்டம் என்று ரெண்டு விதமான பலன்கள் உண்டு.
நல்ல உடற்பயிற்சி பண்ணுகிறோம், உடம்பு நன்றாக இருக்கிறது, திருஷ்டம். ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டோம், ஆரோக்கியமாக இருக்கிறோம், திருஷ்டம். இதெல்லாம் இதனுடைய காஸ் அண்ட் பெனிஃபிட்டை கண்கூடாக பார்க்கலாம், காரணமும் காரியமும். ஒரு இடம் அழுக்காக இருந்தது, தண்ணீரை கொட்டி கழுவினோம், அழுக்கு போய்விட்டது, திருஷ்டம். இதெல்லாமே பார்க்கலாம், பலன் கைமேல் தெரியும். அப்படிப்பட்டவை இல்லையே பாவங்கள், புண்ணியமும் சரி. ஏனால் நாம் உன்னை செய்து அதற்கு இதோ இந்த புண்ணியத்தை கண்ணால் பார்த்துக் கொள்ளுங்கள் அப்படி சொல்ல முடியாது. நாம் ஒரு தப்பு செய்து அதோ அதன் பலன் பாவத்தை கண்ணால் பாருங்கள், சேமித்து வைத்திருக்கிறீர்கள் என்றும் சொல்ல முடியாது. அதனால் பாவம் புண்ணியம்ங்கிற கர்மங்களே அதிருஷ்டங்கள். நான் அதிர்ஷ்டம் என்றது ஏதோ 10 லட்சம் ரூபாய் பணம் அடித்தது அதிர்ஷ்டம், அதை சொல்லவில்லை. இது கண்ணால் பார்த்து அல்லது தொட்டு முகர்ந்து செய்து கொள்ள முடியாது, தெரியாது. ஆகவே இது அதிர்ஷ்டம். கண்ணால் தெரிந்த அழுக்கை போக்குவதற்கு சோப்பு பவுடர் போடலாம், தண்ணீர் கொட்டலாம், அழுக்கு போக்கலாம். கண்ணுக்கே தெரியாத அழுக்குக்கு எதை போட்டு கழுவ? இந்த அதிர்ஷ்டங்கள் எப்படி போகும்? அதற்குத்தான் சாஸ்திரங்களில் சில வரைமுறைகள் எல்லாம் மரபுகள் எல்லாம் சொல்லி வைத்திருக்கிறார்கள். பாவம் புண்ணியம் என்பதை ஏற்றுவிட்டோம் என்றால் அதன் பலனை அனுபவித்தாக வேண்டும். இல்லை, நான் உணர்ந்து விட்டேன், இதை நான் தப்பு செய்திருக்க கூடாது, இனி செய்ய மாட்டேன் என்று ஒத்துக்கொண்டு இப்போதைக்கு சேர்த்திருக்கிறதை போக்க வேண்டும் ஆசைப்பட்டால் அதற்கு ஒரு வழி சொல்லுகிறது. அதில் பல வழிகள் சொல்லப்பட்டுள்ளன, பல பிராயச்சித்தங்கள், பரிகாரங்கள். அதுல ஒன்று புனித தீர்த்தங்களில் நீராடுதல். அதனால் அதில் போய் 5 நிமிஷம் குளித்ததுக்காக அழுக்கு போகுமான்னு கேட்டால், இது கண்ணுக்கு நேர பார்க்கிற அழுக்கும் இல்லை, அதனால் 5 நிமிஷத்தில் போய்விடும் என்று பேசவும் தேவையில்லை. இது அதிர்ஷ்டமான அழுக்கை அதிர்ஷ்டமான முறையில் போக்கக்கூடியது. ஆகவே அரை நிமிஷம் இருந்தாலும் போதும், 1 நிமிஷம் இருந்தாலும் போதும். சரி, அப்படியே போக்குகிறதுன்னு வைத்துக் கொள்வோம். அது என்ன நேர இதை போல் பாவங்கள் எல்லாம் போய்விடுமானால், ஒரு முக்கு புக்கு போட்டத்துக்காக பாவம் போய்விடுமானால் அவ்வளவுதானா? இதில் இருக்கிற லாஜிக்கே இவ்வளவுதானான்னு தோணும். அதெல்லாம் ஒரு மூழ்கி எழும்பதற்காக மட்டுமெல்லாம் போவதில்லை. அதோட சேர்த்து நிறைய நன்மைகள் உள்ளன.
முதல்ல இந்த கும்பமேளா எத்தனை ஆயிரம் வருஷங்களாக நடந்திருக்கும். அது ஒரு சாநித்தியத்தை கொடுக்கிறது, அந்த இடத்துக்கே சீர்மை கொடுக்கிறது. எத்தனை கோடிக்கணக்கான பக்தர்கள் ஒரே எண்ணத்தோடு அங்கு வந்திருக்கிறார்கள். அதுதான் அங்கு ஏற்படக்கூடிய ஒரு பாசிட்டிவ் சென்ஸ். இத்தனை கோடி பேருடைய ஆக்கபூர்வமான பக்தி நிறைந்திருக்கிற நம்பிக்கையுள்ள ஒரு நினைவு அது அந்த இடத்தில் இருக்கிறது. இத்தனை ஆண்டு காலமாக எத்தனை ஆச்சாரியர்கள் அங்கு வந்திருப்பார்கள். அவர்கள் அத்தனை பேருடைய காலடிப்பட்ட இடம். அவர்கள் பார்த்தாலே பாவம் போகும். அவர்கள் அத்தனை பேர் இங்கிருந்து தியானித்திருக்கிறார்கள், பிரார்த்தித்திருக்கிறார்கள். அந்த பெருமை. அதோடு நம் பாவங்களை போக்கிக் கொள்ள வேணும், அதற்காக பிரயாகராஜுக்கு செல்ல வேண்டும், மகா கும்பத்தில் தீர்த்தமாடுங்கிற அளவுக்கு ஒரு நம்பிக்கை வளர்ந்து விட்டதே. பாவங்களை ஏற்று, நான் தப்பு பண்ணி இருக்கிறேங்கிறதை ஏற்று, அதற்கு இது பரிகாரங்கிறத புரிந்து கொண்டு அந்த பரிகாரத்தை தேடி நான் சென்றிருக்கிறேன். இது இத்தனையும் ஏற்றதே ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட். அது நம்மை சரியான பக்கம் திருப்பும், திருந்தும் பக்கம் திருப்பும். கடைசியாய் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுகிறேன். அஜாமிளன் என்பான் தீயவன். அவன் மரணிக்கும் தருவாயில் யமலோகத்துக்கு போயிருக்க வேண்டும். இழுத்து போக பாசக்கயிற்றோடு யமதூதர்கள் வந்தனர். ஆனால் அந்த சமயத்தில் விஷ்ணு தூதர்களும் வந்து, இல்லை இல்லை, இவன் கடைசி நேரத்தில் நாராயணான்னு தம் பிள்ளையை கூப்பிட்டிருக்கான், அவர்கள் அந்த நாராயணனுடைய பெயரை சொன்னபடியால் பாவங்கள் போய்விட்டன என்று வாதாடினர். யமதூதர்கள் சொன்னது, அவன் அந்த நாமத்தை அறிந்தே சொல்லவில்லை, தம் பிள்ளையை கூப்பிடுவதற்கு சொன்னான். அவன் மகன் பெயர் நாராயணன். நாராயணான்னு கூப்பிட்டது அந்த பரம்பொருளை கூப்பிட்டதாக ஆகுமா? பொருளே தெரியாது, பெயர் சொன்னான் என்று தடுத்தனர். ஆனால் கடைசியில் விஷ்ணு தூதர்கள் ஜெயித்து பெயரை எப்படி சொல்லியிருந்தாலும் பலன் உண்டு என்று விஷ்ணுலோகத்துக்கு அழைத்து போய்விட்டனர். அந்த இடத்தில் புராணங்களை வாசித்து பார்த்தால் வெறுமனே ஒரு பெயரிட்டு அழைத்ததற்காக மட்டும் அவனுக்கு அந்த நன்மை வந்துவிடவில்லை. அவன் நினைத்தது, நாம் பெயர் சொன்னதற்காக இந்த ரெண்டு தூதர்களும் எனக்காக வாதாடி கொண்டிருக்கிறார்களே, பொருள் புரியாமல் பெயர் சொன்னதுக்கே இவர்கள் எனக்காக வாதாடுவார்கள் என்றால் வாழ்நாள் முழுக்க இப்படி வீணே கழித்து விட்டேனே என்று தான் பச்சாத்தாப்பப்பட்டான். பண்ண தப்புக்கு வருந்தினான். அதோடு இந்த சத்துக்கள் எல்லாம் கூட இருந்தார்களா, சத்சங்கம் கிடைத்தது. யமதூதர்களும் விஷ்ணு தூதர்களும் அவர்கள் அருகே இருக்கவே அவர்களுடைய சங்கம், சேர்க்கை, சத்சங்கம், அதனாலும் அவனுக்கு நல்லது ஏற்பட்டு, இப்படித்தான் அவன் சொன்ன நாமம் அவனுக்கு நல்லது கொடுத்ததே தவிர வெறுமனே நாமத்தை சொன்னேன் எல்லாம் போய்விட்டது என்று மட்டும் நினைக்க வேண்டாம்.
அந்த நாமம் சொன்னதனால் தான் நடந்தது. ஆனா அதோட கூட இத்தனையும் இருக்கின்றன. இது சேர்ந்துதான் அது பயனை தருகிறது. அதே போல குளித்தோம் நீங்கிற்று என்று மட்டும் நினைக்க வேண்டாம். இது இத்தனை சேர்ந்து நாம் நினைப்பதை காட்டிலும் அரிய பெரிய பயன்களை கொடுக்கும். கங்கா மாதா, யமுனா மாதா, சரஸ்வதி மாதா, திரிவேணி சங்கமம், மகா கும்பம் அனைத்துக்கும் பல்லாண்டு.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.